ஒரு 12:30 1 மணிக்குள்ள நீங்க இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லதாகவும் இருக்கும். நமக்கு செயல்பாட்டுக்கு சாதகமான நேரமாகவும் அது அமைஞ்சிருக்கும். சரிம்மா, இப்ப திங்கள் வியாழன் அப்படின்னு நீங்க 2 கிழமை சொன்னீங்க. இந்த 2 கிழமையில தான் செய்யணுமா அப்படின்னா வெள்ளி செவ்வாயை தவிர்த்துட்டு எந்த கிழமையில வேணாலும் நீங்க செஞ்சுக்கலாம். நீங்க இப்போ ஒரு புதன்கிழமை அன்னைக்கு செய்யறீங்க அப்படின்னா ஒரு வாரம் அந்த எண்ணெய் நமக்கு இருக்கும். அதனால அடுத்த புதன்கிழமை அன்னைக்கு கூட நீங்க அதை செஞ்சுக்கலாம். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து. பூஜை அறைய தினமும் சுத்தம் பண்ணணுமா அப்படின்னு சில பேர் கேக்குறீங்க. தினமும் பூஜை அறையை சுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. வாரத்திற்கு ஒரு முறை நாம சுத்தம் பண்ணா போதும். தினமும் பழைய பூ எடுத்துடுறோம், தினமும் விளக்கேத்துறோம், தினமும் நாம புது ஊதுபத்தி வைக்கிறோம், அந்த பழைய ஊதுபத்தியோடதெல்லாம் நம்ம எடுத்துடுறோம். அப்ப தினமும் நாம போய் தொடச்சிட்டு இருக்கணுமா அப்படின்னா அது தேவையில்லை. வாரத்திற்கு ஒரு முறை ஒட்டடை எல்லாம் தினம் அடி